Idhayam wishes you a very happy new year.
தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற திமுக அரசு தவறினால் அரசுக்கு எதிராக போராடுவோம் என்று திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே Marxist கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் எச்சரித்துள்ளார். விழுப்புரத்தில் Marxist கம்யூனிஸ்ட் மாநில மாநாட்டில் பேசிய அவர், தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தி விட்டீர்களா? போராட்டத்தை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அனுமதியை ரத்து செய்து கைது செய்துவிட்டால் முடக்கிவிட முடியுமா என்று முதல்வர் ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் திமுக காலம் தாழ்த்தும் போது உரிமைகளை மீட்டெடுக்க Marxist கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டத்தை முன்னெடுக்கும் என்று எச்சரித்தார். திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் கடந்த காலத்தில் திமுகவை விமர்சித்திருந்த நிலையில் இப்போது அந்த வரிசையில் Marxist கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்துள்ளது. பாலகிருஷ்ணனின் பேச்சுக்கு பதிலளித்துள்ள திமுக அமைச்சர் சேகர்பாபு, திமுக ஆட்சியில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவர் கூட ரிமாண்ட் செய்யப்படவில்லை. நேற்று வரை ஆட்சியை பாராட்டியவர்தான் பாலகிருஷ்ணன். அவருக்கு என்ன தேவை என புரியவில்லை. அதை கேட்டு நிவர்த்தி செய்யப்படும் என்று தெரிவித்தார்.